பெரியோர்களுக்கும் வணக்கம். நாங்க இப்போ சொல்ல போற ஸ்டோரி என்னன்னா, சிறுவன் சாமுவேல். அன்னாள் என்ற பெண்ணுக்கு குழந்தை இல்லாம இருந்தது. உடனே அந்த பெண் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் குழந்தை தாங்கன்னு ஜெபம் பண்ணாங்க. அப்படி நீங்க தந்தீங்கன்னா அந்த குழந்தைய ஆலய வேலைக்கு நான் விடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆண்டவர் அந்த பெண்ணுடைய ஜெபத்தை கேட்டு அந்த பெண்ணுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுத்தாங்க. அந்த குழந்தையோட பேர் தான் சாமுவேல். அன்னாள் ஆண் அன்னாள் ஆண்டவர் கிட்ட பிராமிஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, தன்னுடைய ஆண் பிள்ளையை உங்ககிட்ட கொடுத்துருவேன்னு. அதனால சாமுவேல் சட்டே வளர்ந்த உடனே ஆலயத்தில் உள்ள ஏலி தாத்தா கிட்ட வந்து குட்டி சாமுவேலை விட்டாங்க. ஏலி தாத்தா சொ- ஏலி தாத்தாக்கு வயசாகிட்டே போச்சு, சரியா கண் பார்வை கூட தெரியல. அந்த நேரத்துல அவருக்கு ரொம்ப உதவியா இருந்தது யாருன்னா சாமுவேல் தான். ஏலி தாத்தா சொல்ற எல்லா வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்து சமத்தா இருந்தாரு. ஒரு நாள் சாமுவேல் தன்னோட படுக்கையில படுத்திருந்தாரு.
ஃபாதர் வணக்கம். வணக்கம் வணக்கம்.
அப்போ சாமுவேல் சாமுவேல் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு.
புதன் இல்லை வியாழக்கிழமை வருவார். ஃபாதர் வணக்கம். புதன் இல்லை வியாழக்கிழமை வருவார்.
அப்போ சாமுவேல் எழும்பி பார்த்தார்.
ஆமாம், நாளை என்ன காலைல பார்க்க வரேன்.
அப்ப நம்ம தாத்தா கூட்டிருப்பாரோ அப்படின்னு போய் நடந்து, தாத்தா இங்க கூப்பிட்டீங்க தாத்தா, செல்லுங்க தாத்தா அப்படின்னு சொன்னார்.
தொடங்குறதுக்கு புதன்கிழமை வியாழக்கிழமை கிளம்புவாங்க. ஃபாதர் கேட்குதா? ஆமாம் ஆமாம், நாளைக்கு பார்க்க பார்த்துட்டு வரேன். வரேன். வந்துட்டு புதன் இல்லை வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை சாத்தான்குளத்தில் இருக்கிறது. ஓகே ஃபாதர், சரி.
உடனே ஏலி தாத்தா, நாங்க
ஆ, நன்றி.
ஏலி தாத்தா கிட்ட போய், கூப்பிட்டீங்களா தாத்தா, சொல்லுங்க தாத்தா அப்படின்னு கேட்டாரு.
உடனே ஏலி தாத்தா, நான் கூப்பிடப்பா, நீ போய் படுத்துக்கோ சொல்லி சொ- சொ- சொன்னாரு. சொல்லிட்டு ஏலி தாத்தாக்கு ஒரு யோசனை, ஒருவேளை ஆண்டவர் சாமுவேலை கூப்பிட்டுருப்பாங்களோ என்று சொல்லி சாமுவேல் அடுத்த முறை சத்தம் கேட்டா, ஆண்டவரே பேசும் உம் அடியேன் நான் என்று சொல்லணும் சரியா என்று சாமுவேலை அனுப்பி வைத்தார். சாமுவேல் மறுபடியும் படுக்கையில போய் படுத்தாரு. மறுபடியும் அந்த சத்தம் கேட்டுச்சு, சாமுவேல் சாமுவேல் அப்படின்னு. உடனே சாமுவேல், ஆண்டவரே பேசும், உம் அடியான் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே ஆண்டவர், ஏலியோட பசங்க ரொம்ப தப்பு பண்றாங்க, ரொம்ப அநியாயம் பண்றாங்க, ரொம்ப ரொம்ப பாவம் பண்றாங்க, அவங்கள நான் தண்டிக்க போறேன் அப்படின்னு சொன்னாரு.
இந்த வார்த்தையை கேட்டு நைட்டு சாமுவேல் அப்படியே தூங்கிட்டார். காலையில எழுந்திரிச்ச உடனே ஆலயத்தில் உள்ள வேலைகளே பார்த்துருந்தார். உடனே ஏலி தாத்தா சாமுவேல் கிட்ட வந்து, நைட்டு ஆண்டவர் உங்கள்கிட்ட வந்து என்ன சொன்னா அப்படின்னு சொன்னார். உடனே சாமுவேல், ஏசப்பா என்ன சொன்னாங்கன்னா, உங்க பசங்க ரொம்ப பாவம் செய்கிறாங்க, அதனால தண்டிக்க போறாங்க அப்படின்னு சொன்னார். உடனே ஏசப்பா எது செய்யலாலும் நல்லதுதான் செய்வாரு அப்படின்னு சொன்னாரு.
ம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு தானே? அவங்க அம்மாக்கும் எலி தாத்தாய்க்கும் ஆண்டவருடைய எல்லா வார்த்தைக்கும் கீழ்ப்படிந்தாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ். அதே போல நாமும் நம்ம பெற்றோருக்கும் பெரியவர்களுக்கும் கீழ்ப்படிந்து வாழணும் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.